அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில நம்ம பார்க்க போறது வசிய சக்தி உண்டாக்குறதுக்காக அகத்தியர் சொன்ன மந்திரத்தை பத்தி பார்க்க போறோம். இந்த மந்திரத்தை நமக்கு அகத்தியர் வாத சௌமிய சாகரத்துல மந்திரவாள் பகுதியில குறிப்பிட்டுள்ளார். மந்திரம் ஓம் ரீங் வசி வசி. இந்த மந்திரத்தை நம்ம தினமும் காலை மாலை ரெண்டு நேரமும் 108 தடவை இந்த மந்திரத்தை நம்ம வடகிழக்கு திசையை நோக்கி உட்கார்ந்து சொல்ற மாதிரி நமக்கு இருக்கணும். இந்த மந்திரம் சொல்லும் போது நம்மளோட உதடுகள் அசையக்கூடாது, கண்கள் நம்மளோட புருவ மத்திய பார்க்கணும், இல்ல கண்களை மூடி இருந்தாலும் பரவாயில்ல, உதட அசையாம மனசுக்குள்ளார இந்த மந்திரம் ஜெபிச்சுட்டு வரணும். நம்மளுடைய மேலதிகாரினால் நமக்கு தொல்லை வந்துட்டு இருக்கு, இல்ல யாராவது நமக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம மேல கோவமா இருக்கிறாங்க, அந்த மாதிரி ஒரு பர்சன் கிட்ட நம்ம நல்ல பேர் எடுக்கணும்னு நினைச்சோம்னா அவங்களுடைய உருவத்தை நம்மளோட மனக்கண்ணால பார்த்துட்டு இந்த மந்திரத்தை ஜெபிக்க ஆரம்பிக்கணும். எந்த ஒரு மந்திரம் ஜெபிக்கும் போதும் உங்க ஒரு கிராம்பு எடுத்து உங்களோட கடவா பல்ல அடக்கி வச்சுட்டு மந்திரம் சொல்லுங்க. மந்திரம் சொல்லி முடிச்சோன்னா அந்த கிராம்பு வந்து துப்பிடுங்க. இப்படி சொல்லும் போதே நமக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா மந்திரம் சீக்கிரம் சித்தியாக ஆரம்பிச்சிடும். பொதுவா எந்த ஒரு மந்திரமும் குறைஞ்சது 1,00,000 தடவை சொன்னா அந்த மந்திரம் சித்தியாக ஆரம்பிக்கும். அதனால இந்த மந்திரத்தை உங்களுக்கு 108 தடவைக்கு மேல எவ்வளவு அதிகமா சொல்ல முடியுமோ அவ்வளவு அதிகமா சொல்ல ஆரம்பிங்க. குறைஞ்சது இந்த மந்திரம் வந்து 90 நாட்கள் நம்ம சொன்னா மட்டும்தான் இதற்கான பலனை நம்ம தெரிஞ்சுக்கவே முடியும். அதே போல இந்த மந்திரம் உங்களுக்கு சித்தி ஆயிருச்சு உங்க மனசுல தோணின பிறகு வேற யாராவது மூலியமாவும் நீங்க இதை பிரயோகிக்க நினைக்கிறீங்க அப்படின்னாலும் இந்த மந்திரத்தை நீங்க உங்களோட நெற்றி பொட்டுல உச்சரிச்சுட்டு உங்க எதிரே உள்ளவங்க யாரை நீங்க வசீகரிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்கள பார்த்து அவங்கள நெற்றி பொட்டை பார்த்து இந்த மந்திரத்தை நீங்க ஜெபிக்க ஆரம்பிச்சீங்கன்னா அவங்க உங்க மேல வசியத்தன்மை உண்டாவாங்க. வசியத்தன்மைங்கிறது அவங்க உங்களை பார்த்து ஒரு விதமான அன்பு வருமே தவிர மத்தபடி வேற எந்த ஒரு பெரிய லெவல் நீங்க நினைக்கல வேண்டாம். ஏழாம் அறிவு படத்துல பாக்குற மாதிரி கண்ணால பார்த்து அவங்க உங்களோட சொல் பேச்சு கேட்பாங்க அப்படிலாம் நினைக்க வேண்டாம். வசியம்ங்கிறது அவங்க மனசுல உங்க மேல ஒரு விதமான ஈர்ப்பு, ஒரு அட்ராக்ஷன் உங்களுக்கு வரும். அந்த அட்ராக்ஷனுங்கிறது அவங்களுக்கு உங்களை ஓரளவுக்கு பிடிக்க ஆரம்பிக்கும், அவ்வளவுதான். மத்தபடி அதுல ஒரு பெரிய லெவல் கொண்டு வராது. இந்த மந்திரம் சொல்லும் போது இதனால நம்மளோட நியூட்ரான்ஸ்ல ஆக்டிவேட் ஆக ஆரம்பிச்சு நம்ம உடம்புல காந்த சக்தி அதிகரிக்க ஆரம்பிக்கும். அந்த அதிகரிப்பினாலேயே நமக்கு வசியத்தன்மை அதிகரிக்க ஆரம்பிக்கும். மிக்க நன்றி.